காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 261. அத்வைதமே அபயம். இந்த விஷயத்தை உபனிஷத்துகளில் சொல்லியிருக்கிறது. ஒன்றேயான சத்திய வஸ்துவில் மெய்ப்பொருள், ஆத்மா, பிரம்மம் என்றெல்லாம் சொல்வது அதைத்தான். அந்த சத்திய வஸ்துவில் எப்போது ஒருவன் அதற்கு அந்நியமாக இன்னொன்றை பேதம் செய்து பார்க்கிறானோ அப்போதே அவனுக்கு பயம் ஏற்பட்டு விடுகிறது என்று தைத்திரிய உபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. பிருகதாரண்யகத்திலும் ஒரு இடத்தில் பிரஜாபதியானவர் எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லாதபோது எனக்கு எதை குறித்து பயம் ஏற்படும் என்று கேட்டதாக சொல்லிவிட்டு, இன்னொன்று இருந்தால்தான் த்விதீயமான அதனிடமிருந்து பயம் உண்டாகிறது என்று முடித்திருக்கிறது. இப்படி சொன்னதால் அத்வைதமாக போய்விட்டால் பயமே இல்லை என்று ஆகிவிடுகிறது. இப்படி ஒன்றிலிருந்து அனுமானமாக அந்த முடிவை டிரா பண்ணி கொள்ளும்படி நம்மை விடுவதோடு நிற்காமல் டைரக்டாகவே அத்வைதம்தான் அபயநிலை என்றும் உபனிஷத்துகள் பல இடங்களில் உபதேசிக்கின்றன. தைத்திரியத்திலேயே சற்று முன்னாடி சொன்னதற்கு 2-3 மந்திரம் முந்தி மனோவாக்குகளால் எட்ட முடியாததான அத்வைதமான பிரம்மானந்த நிலையை சொல்லிவிட்டு அதை அடைந்தவன் ஒருபோதும் பயப்பட மாட்டான் என்று நேரடியாக கூறியிருக்கிறது. அப்புறம் ஆனந்தவல்லி என்று அந்த பகுதியை முடிக்கிற இடத்தில் மறுபடியும் மனோவாக்குகளால் எட்ட முடியாத பிரம்மானந்த அத்வைத நிலையை அடைந்தவன் ஒரு இடத்திலும் பயப்பட மாட்டான் என்று சொல்லியிருக்கிறது. முதலில் காலத்தில் ஒருபோதும் பயப்பட மாட்டான் என்றும் அப்புறம் ஒரு இடத்திலும் பயப்பட மாட்டான் என்றும் சொன்னதால் இப்போது சயின்ஸில் சகல தத்துவங்களையும் அடக்கி கொண்டுவிடும் இரண்டு ஆதார வஸ்துக்கள் என்று சொல்லும் டைம், ஸ்பேஸ் இரண்டையும் சொன்னதாகிவிடுகிறது. இதே போல பிருகதாரண்யகத்திலும் 4ஆம் அத்தியாயத்தின் 4ஆம் பிரிவான சாரீர பிராமணம் எனும் செக்ஷனில் கடைசி மந்திரங்களில் ஆத்ம ஞானியை வர்ணித்துவிட்டு முடிவாக பிரம்மமேயான ஆத்மா மூப்பில்லாதது, அமரமானது, அமிர்தமானது என்று அடுக்கு மொழியில் சொல்லி இவற்றோடு அது அபயமானது என்றும் கூறியிருக்கிறது. மறுபடியும் தனியாக எடுத்து ஆமாம், பிரம்மம் என்றால் அபயம்தான், தன் ஆத்மாவை பிரம்மமாக தெரிந்து கொண்டவன் பயமே இல்லாதவன் ஆகிறான் என்று முத்தாய்ப்பு வைத்திருக்கிறது.